பணி நியமன ஆணை வழங்க ரூபாய் இரண்டு லட்சம் லஞ்சம் பெற்ற தொடக்கப்பள்ளி மாவட்ட கல்வி அலுவலரை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கையும் களவுமாக பிடித்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூரை சார்ந்த ஜான்சிப்பு மாணிக் என்பவர் அரசு உதவி பெறும் சிஎஸ்ஐ பள்ளியில் தற்காலிகமாக பணிபுரிந்து வந்துள்ளார். இவருக்கு பணி நிரந்தரம் செய்ய பள்ளி நிர்வாகம் கல்வித்துறைக்கு கடிதம் அனுப்பியுள்ளது. இவரை பணி நிரந்தரம் செய்ய பள்ளி கல்வித்துறை மறுத்ததால் ஜான்சிப்பு மாணிக் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடினார். சென்னை உயர்நீதிமன்றம் இவருக்கு பணி நிரந்தரம் செய்து நிலுவையில் உள்ள ஊதியத்தை வழங்கிட உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து உதகையில் தொடக்கப்பள்ளி மாவட்ட கல்வி அலுவலராக பணிபுரியும் சேலம் மாவட்டத்தை சார்ந்த சந்தோஷ் என்பவரை ஜான்சிப்பு மாணிக் அணுகியுள்ளார். பணி நியமன ஆணை மற்றும் நிலுவையில் உள்ள ஊதிய தொகையை வழங்க மாவட்ட கல்வி அலுவலர் சந்தோஷ் ரூபாய் இரண்டு லட்சம் லஞ்சம் கேட்டுள்ளார். லஞ்சம் கொடுக்க விருப்பமில்லாத ஜான்சிப்பு மாணிக் லஞ்ச ஒழிப்புத்துறையினரிடம் புகார் அளித்துள்ளார். லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளின் அறிவுறுத்தலின்படி ரசாயனம் கலந்த ரூபாய் நோட்டுகளை சந்தோஷிடம் வழங்க அவரது இல்லத்திற்கு ஜான்சிப்பு மாணிக் சென்றுள்ளார். லஞ்ச பணத்தை சந்தோஷிடம் வழங்கும் போது லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வாளர் சண்முக வடிவு, உதவி ஆய்வாளர்கள் சாதனப்பிரியா, சக்தி, ரங்கநாதன் ஆகியோர் சந்தோஷை கையும் களவுமாக பிடித்து ரூபாய் இரண்டு லட்சத்தை பறிமுதல் செய்தனர். மேலும் சந்தோஷிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.